என்ன சின்ன பொண்ணு பெரிய கடைசத்துல சொல்லிக்கிட்டு போனா ஆளை கூட்டிட்டு வரேன் எடுத்துக்கிட்டு வரேன், நீ இன்னும் ஒருத்தரையும் காணல. எப்படி வருவாளா எப்படி?
ஆமா லட்சுமி அக்கா, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணி வரட்டு, அவ வந்து என்னத்தை தான் பண்ணியான்னு பார்த்துடலாம்.
இருந்தாலும் நான் சொல்லியேன் சின்ன பொண்ணு, நீ தப்பா நினைக்காத. இருந்தாலும் நீ கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டா பத்துக்க.
யாரு? நான் நான் ஓவரா பேசிட்டேன் அப்படித்தானே? ஆ, கூட்டத்தில் ஒன்று கள்ளனா இருக்கேன்னு சொல்லுவா இல்லையா, அது நீங்க தான்.
ஏம்னா உடனே இப்படி சொல்லியா? நீ யாவது கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாம் இல்லையா? உமா தான் கொஞ்சம் முன்கோபக்காரி, நீ யாவது பொறுமையா போயிருக்கலாம் இல்லையா? எதுக்கு பேசி பேசி பாரு, அவ ஆளை கூட்டு வரான்னு சொல்லியா? என்ன வசந்தி திடீர்னு அவளுக்கு மேல பாசம் பொங்குது? ஏன் காய்கறி ஏதாவது தரேன் இருக்குன்னு சொன்னாலா எப்படி? ஆமா நல்லா சொன்ன காய்கறி தரேன் அடிக்கேனி, இல்லனாலும் எப்பவும் எனக்கு அவ தானே தாரா வந்துட்டாவ. ஆமா பின்ன நீ பேசியதை பார்த்து அப்படிதான் இருக்கு. கூட்டத்துக்குள்ளே ஒரு குள்ளன் கள்ளனா இருப்பான்னு சொல்லுவ இல்லையா, அது நீதான். போதும், ஓவரா சத்தம் போடாதுங்க. நீங்க பேசுறத பார்த்தா எங்களுக்கே டவுட்டா தான் இருக்கு. ஆ என்ன அந்த பக்கம்தான் பாசம் பொங்குது. செப்பா தெரியாம சொல்லிட்டேப்பா, தெரியாம வந்துகிட்டேன். வந்துட்டாளுவ. நியாயத்தை சொன்னா இந்த காலத்துல கெட்ட பேரு தான். எங்க எல்லாரும் அப்படிதான் சொல்லியாவ. நியாயத்தை நியாயமா சொல்லணும் வசந்தி, ஒரு சைடு மட்டும் சரிஞ்சு சொல்லக்கூடாது பாத்துக்க, புரியுதா? கிளாஸ் எடுத்தது போதும், இப்ப அவ வருவா, வந்தோன்னு அவள்கிட்ட கிளாஸ் எடுங்க. எல்லாரும் என்கிட்ட வராளுவ. என்ன ஓவரா கத்திக்கிட்டு இருந்தியே, இப்ப கத்துங்க பாக்கலாம்.
ம் பெரிய ஆளுவ கூட்டிட்டு வந்துட்டா. இங்க பாரு கீதா, தேவையில்லாம மறுபடியும் இந்த பிரச்சனையை வளர்க்காத. அதான் நான் சாரி சொல்லியாச்சு இல்லையா, மறுபடியும் என்ன?
என்ன சின்ன பொண்ணு கொஞ்சம் நியாயமா பேசான். சாரி சொன்னோன்னா முற்றத்துல வந்த தண்ணி எல்லாம் வத்தி போயிருமா? கொஞ்சம் சொல்லலாம்.
அப்ப நான் என்ன கழுவி விடட்டா? கழுவி விட்டு காய தோறனா என்ன விசிறியாச்சு வீசி வீசி காய வைக்கட்டா?
நீ காய வைப்பியோ எடுப்பியோ அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன் வீட்டுக்கு முன்னாடி எப்படிடி நீ தண்ணி திறந்து விடலாம் சொல்லுடி.
இங்க பாரு கீதா, வாடி போடின்னு ஏதாவது பியாசுனா நினச்சிக்க, வாயை கிழிச்சிருவோம் பாத்துக்க.
ஏக்கா பேசுங்கக்கா, ஏன் அமைதியா நிக்கீங்க? பேசுங்க. அவ கேட்கதான் ஒரு நியாயம் இருக்குல்ல சின்ன பொண்ணு. நீ ஏன் கொஞ்சம் பார்த்து எடுத்து இருக்க வேண்டியதானே? அவளுக்கு வீடு சும்மா சலகு புழுக்குன்னு இருக்கும்போது அவளுக்கு சிறையா தானே இருக்கும். எத்தனை நேரம் எல்லா வீடும் அவ கழுவி விட்டு தெரியுமா? அவ்வளவு மண்ணு வீட்டுக்குள்ள.
பாத்தீங்களாக்கா என்னெல்லாம் பேசியா நீ?
வீடு சின்ன பொண்ணு, நீ யாவது பொறுமையா போ. என்ன வசந்தி அக்கா எதுவுமே சொல்லாம அமைதியா நின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? நான் என்ன கீதா சொல்ல, நானும் எல்லார்ட்டையும் விலைக்கு பார்த்தாச்சு, யாருமே கேட்க மாட்டேங்கிறாவ. நான் என்னத்த சொல்ல சொல்லலாம்?
கரெக்ட் தான் வசந்தி அக்கா, கரெக்ட் தான். அன்னைக்கே நீங்க இவங்க எல்லாரையும் பத்தி சொன்னீங்க, அப்பவே நான் நம்பணும். ஆனா நம்பாம போனேன் பாத்தீங்களா, இப்ப அதுக்கு தான் அனுபவிக்கிறேன். அடப்பாவி, போட்டு கொடுத்துட்டாளே. வசந்தி சொன்னாளா? அப்படி வசந்தி என்ன சொல்லி தந்த உன்னிட்ட? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, வாங்க நம்ம போலாம். சண்டை தீர்ந்து இல்லையா, வாங்க போலாம்.
இப்ப சொல்லுண்ணா, வசந்தி என்னன்னு சொல்லி தந்தா உங்ககிட்ட?
நீ எல்லாம் பேசவே தகுதி கிடையாது சின்ன பொண்ணு. மாமியார்கிட்ட இருந்து காசு ஆட்டையை போட்டு கண்டது கடியதெல்லாம் வாங்கி திண்ணிய பார்த்தனே, நீ வாயை மூடிக்கிட்டு போ.
வாய மூடுடி. என் வீட்டு கதையை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு? ஆ, உனக்கு என்னை பத்தி என்னடி தெரியும்?
என்கிட்ட வசந்தி அக்கா எல்லாமே சொல்லிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளு, வாங்கிட்ட வந்து நான் பேசுறேன் பாரு, தள்ளி போடி.
என்ன நாலு முடி, என்னது இதெல்லாம்?
நீ அவ ஏதோ உளறிய, நீ என்கிட்ட வராத. இங்க பாரு, இந்த சண்டைய எதுலயாவது கொண்டு போய் சொருவணும்னு சொல்லிக்கிட்டு பேசாத பத்துக்க. வாயை மூடிக்கிட்டு பெயிரு முண்டகண்ணி. நீ ரொம்ப நல்லவள மாதிரி பேசாத, வாயை மூடு. ம் செல்வா செல்வா எல்லாம் ஒன்ன கல்யாணம் பண்ணிட்டு அவன் படுற பாட பாக்குறதுக்கு எனக்கே கஷ்டமா இருக்கு. நீ வந்துகிட்டா ஊரு சண்டையை தீக்க. வாய மூடு நீ. நானும் ஏதாவது பேசுனேன்னு நினைச்சுக்க தாங்கிக்க மாட்டா பாத்துக்க. நாலு எலும்ப வச்சுக்கிட்டு ஆட்டி ஆட்டுல நீ. இவளுக்கு எப்பவுமே செல்வாவை செல்வாவன்னு செல்வாவை தான் குறை சொல்லிட்டு இருப்பா. ஏன்னா செல்வாவை மேல சொன்னாதானே உமாவை திட்ட முடியும். இதுல எல்லாம் ஒருத்தங்க பெரிய மனுஷங்களாம், வருமானம் நாலு சைடுல இருந்து வந்தாலும் ஒண்ணுமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழுவுக்கும் பக்கத்து வீட்டுல போய் கடன் வாங்கிறதே பொழப்பா போச்சு. இங்க பாரு கீதா, உனக்கு தான் பேச தெரியும் சொல்லிட்டு ரொம்ப நீட்டிட்டு இருக்காத பத்திய. நான் ஏதாவது வாயை திறந்தேன்னு நினைச்சுக்க சந்தி சிரிச்சு போயிடும் பாத்துக்க. சொல்லத சொல்ல வேண்டியதான். எல்லாம் வசந்தி சொன்னா வசந்தி சொன்னான்னு சொல்லி இவளுக்கு பார்வையெல்லாம் நம்ம மேல திரும்பும்.
இங்க பாரு, இவ்வளோ நேரம் தண்ணி நான் திறந்து விட்டதுக்கு வருத்தப்பட்டேன். இப்ப இனி பாரு, டெய்லி உன் வீட்டுல தண்ணி திறந்து விட்டு நான் என்னெல்லாம் பண்ணின்னு பாரு.
சொல்லுவடி சொல்லுவ. உனக்கு என்ன இப்ப திமிரு கூடி போச்சு தானே? பாப்போம், இனி என் வீட்டுக்கு உன் வீட்டு தண்ணி வந்துச்சுன்னு நினைச்சுக்க, அதோட நீ இருப்பா இல்லைன்னா உன் வீடு இருக்கும் பாத்துக்க.
ஏ ஏ ஏ உளறாதடி, போடி. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போடி.
வசந்தி அக்கா, எதுக்கு இவ்வளவு கூட சேராம தனியாவே இருங்க. ம், உங்க சேர்க்கை சரியில்லைன்னு நினைக்கேன். வா கீதா, அதான் கேட்டாச்சுலையா, வா. வாங்கக்கா போலாம். நம்பிக்கை துரோகிங்க. ஐயோ, நாலா பக்கம் உள்ள கேமராவும் நம்ம மேலேயே திரும்புது.
என்ன நாலு முடி, என்ன இதெல்லாம்? எங்க கூடவே இருந்துகிட்டு என்ன என்னது தேவையில்லாம என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறிய?
அட போவா சின்ன பொண்ணு, அவ வேற சொல்லியா நீ நீ வேற நம்பிக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வர பாரு. நான் எதுவும் சொல்லல, நிஜமான நான் எதுவுமே சொல்லல. ஆள் அழகுல ஏன் என்னையே முறைச்சிட்டு இருக்கிறிய? நான் ஒண்ணுமே சொல்லல. ஒன்னெல்லாம் அவ்வளோ ஈஸியா நம்பவே முடியாது. நீ யாரு, எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு வசந்தி, தேவையில்லாம என் விஷயத்தை நீ பேசாத பாத்துக்க. நான் இதுக்கு முன்னாடியே பாத்திருக்கேன், எல்லாம் நீ இறக்கி கொடுத்துக்கிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி இருக்கியா. பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் நல்லா ஆட்டிய வசந்தி. நீ எப்பவும் பொறுமையா போயிட்டே இருக்க மாட்டே வசந்தி, பாத்துக்க. ச்சே. ஆ சின்ன பொண்ணு போலாம். ஏய் உமா, சின்ன பொண்ணு நில்லு. கிறுக்கி. எல்லாருக்கும் முன்ன வச்சு வசந்தி சொன்னான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி குடிக்க அறிவு கெட்டவா. இவகிட்ட இனி ஏதாவது சொல்ல தோணும். அவ காரியம் நல்லா நடக்கணும்னு என்ன மாட்டி விட்டுட்டு போயிட்டா. இனி இவ கூட நான் எப்படி போய் சேர்றது? ச்சே, இப்படி பண்ணிட்டாங்களே. சரி விடு, பாத்துக்கலாம். என்ன சின்ன பொண்ணு, இந்த வசந்தி ஏன் இப்படி இருக்கா? நம்ம கூட தான் உள்ள நாள் ஃபுல்லா தெரியா. ஆனா பாரா, கீதா கிட்ட நம்மள பத்தி என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா நீ.
வரட்டுக்கா, நானும் வசந்திக்கு மேல கோவமா தான் இருக்கேன். சரியா மாட்டும் போது வச்சு கொடுத்துருக்கேன்க்கா, நீங்க வருத்தப்படாதீங்க.
காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிச்சல சின்ன பொண்ணு. செய்து வச்ச துவாசம் அந்த அதுல கிடக்கு பாரு. ஒரு வேலையும் நான் செய்யல, சாப்பிட்டுட்டு வரேன் சின்ன பொண்ணு.
சரி எடுத்துட்டு வாங்கக்கா, இதுல இருந்து சாப்பிடுங்க, நாங்களும் இதுல உட்கார தான் போறோம்.
சரி நான் இரு எடுத்துட்டு வரேன் சின்ன பொண்ணு. இந்த வசந்தி காலையில பால் வாங்க வருவா பத்துக்க. நான் பால் அரை லிட்டர் ஊத்தி கொடுத்த அப்புறமா என்ன காணாம ஒரு கப்பை எடுத்து திரும்பவும் ஊத்துவா. அவ நினைச்சா இவ பாக்கல எடுக்கலன்னு. ஆனா நான் பாப்பேன், பார்த்தாலும் சரி வசந்தி தானே எடுத்துட்டு போட்டுன்னு விடுவேன் சின்ன பொண்ணு. அவளை பத்தியா நமக்கு எதிரா சொல்லி கொடுத்துருக்கா? லட்சுமி அக்கா வருத்தப்படாதீங்க. வசந்திய பத்தி உங்களுக்கு தெரியாததா என்ன? அவளுக்கு யாரு நல்லா தின்ன குடிக்காவளோ அவிய கூட ஜாயிண்ட், அவிய கூட கேரக்டர் அது அப்படிதான். நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. அது இல்ல உமா, எத்தனை நாள் தெரியுமா அந்த கீதாவை புஷ்பாவை எல்லாரையும் பற்றி என்கிட்ட அப்படியாக இப்படியாக சொல்லியிருப்பா. நான் என்னைக்காவது போய் சொல்லி கொடுத்துருப்பேனா? நம்ம வாயிலிருந்து என்னைக்காவது விழுந்ததை இப்படி போய் சொல்லி கொடுத்து ஒரு கூட்டத்துல வச்சு அசிங்கப்படுத்திட்டா பாரு. விடுங்க, பின்னாது சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வருத்தப்பட்டுட்டு வெக்கம் எல்லாமே வருவா. பாத்துக்கலாம்க்கா.
நீங்க போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்கக்கா. என்ன உமா, நாள்முடி ஏன் இப்படி இருக்குதுன்னே தெரியல. அதுக்கு விஷயம் மட்டும் கரெக்டா நடக்கிறேன்னு யோசிக்குது.
அது எப்பவுமே அப்படிதான் சின்ன பொண்ணு. ம் அவகாரியம் மட்டும் கரெக்டா நடக்கணும். அடுத்தவே இருந்தா என்ன போனா என்ன, அவங்களுக்கு என்ன, அப்படிதான் அவ இருப்பா.
ச்சே, இந்த கேரக்டர் நல்லாவே இல்லை உமா. ம், அதுக்கிட்ட முதல்ல இந்த பழக்கத்தையே மாற்ற சொல்லணும்.
அவ மாத்திட்டாலும் மழை தண்ணி கொட்டோ கொட்டுன்னு தான் கொட்ட போகுது. நீ வேற. என்ன பொண்ணு உமா, சாப்பிடலாமா? வேண்டாக்கா, நான் சாப்பிட்டாச்சுக்கா, நீங்களே சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு ஒரு வாய் சாப்பிடுறியா?
எடுத்து ஊட்டி விடுங்கக்கா, ஒரு வாய் ஊட்டி விடுங்க, சாப்பிடியே.
நான் ஊட்டியும் விடல கொடைக்கானலும் விடல, வேணா எடுத்து தின்னு. நீ நான் தின்னு, நான் வேற எடுத்துக்கிட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம், நீங்க ஒரு வாய் ஊட்டி விடுங்க.
போன அப்புறம் எனக்கு அதெல்லாம் பிடிச்சாது.
நீ வேணா எடுத்துக்க, நான் வேற தட்டுல போட்டு எடுத்து வரேன். ஏன்னா என் பிளேட்ல யாரும் கை வைக்க கூடாது.
ம் பெரிய சுத்தக்காரிதாம்மா.
என்ன அதை நீ தின்னு, நான் வேற போய் எடுத்துக்கிட்டு வரேன்.
உமா, தோசை சாப்பிட்றியா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நீ சாப்பிடு.
சாப்பிட்டுக்கிட்டு போய் நாலு முடிய ஒன்று பார்க்கணும். அப்படியே விட்டாலும் சரிப்பட்டு வராது. ம்
நாலு முடியும் பார்க்கணும். பார்த்து என் மாமியார் சொத்தை ஏதோ மூலுக பேரில் எழுதுகிற ஐடியால இருக்கு பார்த்துக்க. அதை பற்றி இன்னைக்கு வீட்டில் போய் கேட்கணும்.
என்ன அடுத்த சண்டைக்கா தயாரு?
ஆமாம் சின்ன பொண்ணு, இதெல்லாம் கேட்காம விட்டா கலவி எழுதி வச்சாலும் எழுதி வச்சிருவ பார்த்துக்க. அதுக்கு தான் சொல்லி இன்னைக்கு போயிட்டு உடனே கேட்கணும்.
ம் சரி உமா.
ம் இப்பதான் அங்க கொல்லாண்ட குட்டியோனுக்கா சண்டை போட்டுட்டு கிடந்தாளுவ, இங்க வந்து என்ன தோசை தின்னுட்டு இருக்க? என்னம்மா தோசையா சாப்பிட்டுட்டு இருக்கிறிய?
இல்லக்கா, மாட்டுக்கு வரட்டி சாப்பிடியும் வேணுமா?
நான் இப்ப என்னத்தை கேட்டுட்டேன்னு இப்படி சொல்லியா? மாட்டுக்கு வரட்டி நீ?
தோசை தின்னியதை பார்த்துக்கிட்டு தோசையா தின்னுதேன்னு கேட்டா நான் வேற என்னத்த சொல்லதுக்கு?
இல்ல, அங்க ஒரே தெருவுல சத்தமா கேட்டு என்னாச்சோ யாதாச்சோன்னு நான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். யாருக்கும் அடி ஏதாவது உண்டா எப்படி? நாங்க என்ன ரன்னிங் ரேஸ் வச்சு ஓட செஞ்சோம் அடிபடதுக்கு? சண்டை போட்டாலும் நாங்க தான் வின் பண்ணோம். எங்க டீமு தனி கெத்து, கடைசி வரை நின்று பேசுவோம். ஆ தெரியுமா? சண்டை நடந்துச்சு இல்லம்மா, என்னாச்சோ ஏதாச்சும்னு கேட்கலன்னு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. நீ தோசை எதுனாலும் சரி வரட்டி எதுனாலும் சரி நான் வரேம்மா. ம் ம் திமிரு பிடிச்சவள.
பாத்தியா உமா, கதை என்னன்னு தெரியறதுக்காக வந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து பேசாத்தோன்னு தான் உடனே ஓடுது. ஊருக்கு நாலனா இதை மாதிரியே இருக்கு பத்துக்க.
ம் ஆமாம், கரெக்டாக சொன்ன சின்ன பொண்ணு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.